பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னுடைய வாழ்வு எப்பொழுது துளிர்க்கும்? நான் பட்டுப்போனது போல் இருந்து கொண்டிருக்கிறேனே, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு செழுமையும் இல்லாமல் துக்கத்தோடு பாரத்தோடு அனுதினமும் நான் சுமந்து கொண்டு திரிகிறேனே, என் வாழ்க்கையில் எப்பொழுது ஒரு மாற்றம் வரும் என்று தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தேவ ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் பட்டு போன வாழ்க்கையில, நீ தொலைந்து போன வாழ்க்கையில, நீ இழந்து போன வாழ்க்கையில ஒரு துளிர்வை நான் கொடுப்பேன் என்று ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து அவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய சூழ்நிலைமையில் ஒவ்வொரு குடும்பத்திலேயும் சத்துருவானவன் பயங்கரமாய் போராடி கொண்டிருக்கிறான். எந்த குடும்பத்தை வீழ்த்தலாம், எந்த குடும்பத்தை அழிக்கலாம், எந்த குடும்பத்தை பிரிக்கலாம் என்று அவன் திட்டம் போட்டு குடும்பங்களை அசைத்து கொண்டிருக்கும் போது, குடும்பங்களிலே நீரூற்று இல்லாதபடிக்கு அதை வரல செய்து கொண்டிருக்கக்கூடிய சத்துருவின் கிரியைகளை ஆவியானவர் சொல்லுகிறார், அவனை நான் முறியடிப்பேன். துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை. உன் வாழ்க்கையில துளிர் விடக்கூடிய அனுபவத்தை எல்லாம் முறித்து எடுத்து கொண்டு போகக்கூடிய சத்துருவை நான் முறியடிப்பேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து பேசிக்கொண்டிருக்கிறார். உன் வேலை விஷயத்தில் ஒரு வாழ்வு துளிர்க்க போகிறது. உன் பிள்ளைகளுடைய காரியத்தில் உன் வாழ்வு துளிர்க்க போகிறது. திருமண காரியம் தடைபட்டு காணப்படுகிறது. இந்த போராட்டம் எப்பொழுது மாறும்? அநேக வரன்களை பார்த்து தோற்று போய் துவண்டு கிடக்கக்கூடிய அனுபவத்தில் இருக்கக்கூடிய குடும்பத்தை பார்த்தாண்டவர் சொல்லுகிறார், அந்த திருமண காரியத்தில் ஒரு துளிர்வு உண்டாகும். இதுவரைக்கும் சத்துருவானவன் மண்ணிட்டு மூட நினைத்த அந்த அனுபவங்களை எல்லாம் நான் மாற்றி வைத்து பிள்ளைகளுக்குண்டான குடும்ப வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதற்கு, அந்த திருமண காரியத்தில் ஒரு வாழ்வை கொடுப்பதற்கு நான் உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். கடன் பாரத்தினால தொய்து போய் கொண்டிருக்கிறீர்களா? எப்பொழுது என்னுடைய கடன் பாரம் மாறும்? எப்பொழுது எனக்கு ஒரு விடுதலை உண்டாகும்? நான் இந்த மன பாரத்தில் இருந்து எப்பொழுது எனக்கு ஒரு விடுதலை உண்டாகும்? நான் மன அழுத்தத்தோடு இருக்கிறேனே, வியாகுலத்தோடு இருக்கிறேனே, என்னுடைய பாரம் குறைக்கப்படாதபடிக்கு நான் தொய்ந்து போய் காணப்பட்டு கிடக்கிறேனே, எப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்த்தாண்டவர் சொல்கிறார், உன்னுடைய சுக வாழ்வு துளிர்க்கும், நீ இனி துளிர் விடுவாய், நீ இனி மரமாய் மாறுவாய், நீ விருட்சம் கனி கொடுக்கும், அது வாதுமை பழங்களை கொடுக்கும் என்று ஆவியானவர் திட்டமாய் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். நீ குழியில் விழுந்து கிடப்பதற்கல்ல, நீ எழுந்து நிமிர்ந்து நிற்க நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். யோசேப்பினுடைய வாழ்க்கையில் தன்னுடைய சகோதரர்கள் எல்லாம் யோசேப்பை குழியில் போட்டபோது அவனுடைய வாழ்வு எல்லாம் முடிந்தது என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்ததினால அவனுடைய வாழ்வில் ஒரு துளிர்வு உண்டாயிற்று. எந்த இடத்துல போனாலும் தேவன் அவனோடு கூட இருந்தார். போத்திபாருடைய மனைவி ஆண்டவரே அவனை பாவம் செய்வதற்கு தூண்டின போதும் அவன் பாவம் செய்யாதபடிக்கு ஆண்டவரே அவன் அந்த பாவத்தை விட்டு விலகி ஓடினதினால சிறைவாசம் அவனுக்கு கொடுக்கப்பட்ட போதிலும் கூட ஆண்டவர் அவனோடு கூட இருந்து நேரம் காலம் வந்தபோது அவன் வாழ்க்கையில ஒரு துளிர்வு உண்டானது. பார்வோனுக்கு முன்பாக போய் நின்று அந்த எகிப்துக்கே அதிபதியாய் மாறினானே. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை குழியில் இட்டது போல நீங்கள் இனி வளரக்கூடாது, இனி நீங்கள் மேன்மை அடையக்கூடாது என்று சொல்லி உங்களுக்கு விரோதமாய் எழும்பின அநேக சக்திகளை யுத்தம் பண்ணி நான் முறியடித்து உங்களுடைய சுக வாழ்வை துளிர்க்க பண்ணுவேன் என்று ஆவியானவர் திட்டமாய் தீர்மானமாய் குடும்பத்தை பார்த்து அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில் அந்த துளிர்வு உண்டாகட்டும், அந்த பச்சை உண்டாகட்டும், அந்த செழுமை உண்டாகட்டும், என் வேர்ல நீரூற்று பாய்ந்து போகட்டும் என்று எத்தனை பேர் வாஞ்சையோடு கேட்டுக்கொள்கிறீர்களோ அத்தனை பேரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு செய்ய வேண்டியவைகளையெல்லாம் செய்தும் உங்கள் வாழ்வை உயர்த்துவதற்கு நான் சித்தமுள்ளவராய் இன்றைக்கு நான் உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன் என்று ஆவியானவர் திட்டமாய் தீர்மானமாய் குடும்பங்களை பார்த்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தம் தந்தீங்க ஆண்டவரே. அந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கட்டும். எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கட்டும். என் புருஷனாருடைய வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கட்டும். என் மனைவியினுடைய வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கட்டும். துவண்டு போய் வறண்டு போய் காணப்படக்கூடிய அந்த குடும்பங்களிலே இருக்கக்கூடிய சூழ்நிலைமைகள் மாற்றப்பட்டு அந்த குடும்பங்கள் சுகமாய் வாழ்வதற்கு அவர்களுடைய சுகவாழ்வு துளிர்க்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கரம் அந்த குடும்பங்களில் ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் தேவன் கரம் வைத்து விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த குடும்பங்களில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலையும் தேவன் பொறுப்படுத்திக் கொண்டு அந்த குடும்பங்களில் சுகவாழ்வு துளிர்க்க தேவன் இரக்கம் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் கூட இருந்து வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.